அம்மு சிஸ்டர், நீங்க தங்கப்பிரபு ப்ரோ ஒரு நாள் நேர்ல வருவீங்களா? அன்னைக்கு உங்களை கண்ணில் போட்டு நான் ரீல்ஸ் பண்றேன் சிஸ்டர். அப்புறம் மச்சான், நீங்க வேற எங்கேயாவது திருட்டு ரயில் மறுபடியும் ஏறணும். ஆமா, என் கண்ணில் கொட்டினீங்க, நீங்க மறுபடியும் திருட்டு ரயில் தான் ஏறணும். ஏறினா கூட இனிமேட்லாம் உங்களுக்கு கிடைக்காது. நல்ல ஹார்ட் பீட்ஸ் எல்லாம். ம். அம்மு சிஸ்டர், மறுபடியும் தங்கப்பிரபண்ணா ஃபேமிலியோட எங்க வீட்டுக்கு வராங்க 8ஆம் தேதி. சிஸ்டர் சிஸ் இனிய மதிய வணக்கம். சிங்கம் பாய்ஸ் தம்பி வாங்க வணக்கம். ஆமா தங்கப்பிரபு, கூடிய சீக்கிரம் திருட்டு ரயில் தான் ஏறணும் போல. ம். ஹாய் அக்கா, வந்துட்டேன். சாரி அக்கா, கொஞ்சம் ஒர்க்கு ஓவர்க்கா. முனி சிஸ்டர் வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? வாங்க. ஹாய் மச்சான், 8ஆம் தேதி வரேன். மிளகாய் தூள் போட்டுருவோம் போட்டுருவோம். ம். எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன் முனிஸ்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? லைவ் வர முடியல சிஸ். பரவாயில்ல சிங்கம், வேலை அதிகமா இருக்குதுங்களா? உங்க அட்ரஸ் அவங்களுக்கு எப்படி தெரியும் உங்க ஃபேமிலிய? அவங்க ஃபோன் நம்பர் இருக்குதுமா, ஃபோன் பேசுவாங்க அண்ணா. Siva bro hi. Siva bro பார்க்கலாம் யாரு கண்ணுல யாரு போடுறாங்கன்னு. நான் வந்தா முதல்ல காரக்குழம்போட தான் வருவேன். அதை சாப்பிட வைக்கிறது தான் என் வேலையே. தங்க bro I am waiting. ம், ஓகேம்மா, பாய். ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, பாய். நான் பங்கு பாய். சிஸ் என்னை மன்னித்து விடுங்க, லைவ் வர முடியல. பரவாயில்ல சிங்கம் பாய்ஸ் தம்பி, பரவாயில்ல பரவாயில்ல. முனிஸ் ஹாய். தங்கப்பிரபு பங்கு அம்மு ஹாய். ஃபேமிலியா? ஆமா. பாய் பங்கு. அம்மு சாப்பிட்டாச்சா? ஓகே. பிஜிலி ப்ரோ எங்க போனாங்க? பிஜிலி ப்ரோ வரலையே லைவ்ல. வந்தாங்க, சீக்கிரமா வந்துட்டு கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை பார்த்துட்டு இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் இதோ ஓவர். ஹாய். ஓகே, நாளை பார்க்கலாமா? ஃபோன் வருது. அப்படியே அவங்க சொல்லவே இல்லை.
Okay okay, sorry. Phone வந்ததுன்னு சவுண்டு மியூட்ல போட்டேனா அப்படியே வச்சிட்டேன், மறந்துட்டேன். முனி சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? பயம் வந்து போறேனா? நான் ஏன் பயந்து போகணும்? ஆ பை சிஸ்டர். ஆ சவுண்டு கேட்கலக்கா. செம்ம போறீங்களா? ஆமா ஆமா, நான் லைவ் முடிக்க போறேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால அம்மு சிஸ்டர் பாய் சொல்லிட்டாங்க. தங்கப்பிரபண்ணா பாய் சொல்லியாச்சு. சிஸ்டர் நாளைக்கு பார்க்கலாமா? முனி சிஸ்டர் முடிஞ்சா ஈவினிங் லைவ் வாங்க, இல்லைன்னா நாளை. கரெக்டாக 1 மணி ஆயிட்டு. கோழிக்கு வெயிட்டிங்கில் இருக்காங்க. அவங்களுக்கு வேற தண்ணி வேற இல்லாமல் இருந்தது. நான் போய் பார்த்தேன், நடுவில் போக முடியலை. ஓகேவா? Okay okay bye Ammu sister. தங்க ப்ரோ ப்ரோ ஓகே ஓகே அக்கா, வரேன் ஈவினிங். ஆ ஓகேம்மா, சூப்பர், டன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் thank you. Live வந்த அனைவருக்கும் பாய். மீண்டும் நான் ஈவினிங் இல்லை நாளை சந்திக்கலாம்.